பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீர் சாபம் ஆகிவிட்டதோ? இஸ்ரேலில் தொடரும் இராணுவ வீரர்களின் தற்கொலை. தெற்கு இஸ்ரேலில் உள்ள டைமன் இராணுவ தளத்தில் இஸ்ரேலிய இராணுவ வீரர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று கேட்போருக்கு நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயம்தான். ஏனென்றால் இது முதல் தற்கொலை அல்ல. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இஸ்ரேலின் வடக்கு நகரமான சபேட்டுக்கு அருகில் உள்ள ஒரு காட்டில் ரிசர்வ் வீரர் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் காசா போரினால் ஏற்பட்ட மன அழுத்தம் என்றும் அதன் காரணமாக ஏற்பட்ட மனநல பிரச்சனைதான் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலிய அரசு இராணுவ வீரர்களுக்கு மனநல சிகிச்சை அளிப்பதற்காக ஏராளமான மனநல மருத்துவர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இந்த செய்திகளை படிக்கும் பொதுவானவர்கள் சொல்லும் கருத்து, காசா மக்களின் சாபமும் பிரார்த்தனையும் தான் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை சுற்றி சுற்றி பழிவாங்குவதாக சொல்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கி தற்போது வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு அப்பாவி பாலஸ்தீனர்களை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். இதில் பெரும்பாலானோர் குழந்தைகளும் பெண்களும் தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் இஸ்ரேலை சேர்ந்த இராணுவ வீரர்கள் சுமார் இருபத்தி ஓரு நபர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று இஸ்ரேலின் முக்கிய செய்தி ஊடகமான அயோம் செய்தி வெளியிட்டுள்ளது. காசா மக்களின் பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொண்டான் போல. அதனால் தற்போது இஸ்ரேலிய அரசு நடுக்கத்திலும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கலக்கத்திலும் இருக்கிறார்கள்.